இந்த படத்தோட ஓப்பனிங்ல இந்த படத்தோட ஹீரோயின் எலிசபெத்தை காமிக்கிறாங்க. இவ ஒரு ஸ்கூல்ல டீச்சரா வேலை பார்த்துட்டு இருக்கா. இவ எப்பயுமே ரூடா பசங்களை திட்டிக்கிட்டே தான் இருப்பா. அது மட்டும் இல்லாம எப்ப பார்த்தாலும் பசங்களை டிவி பார்க்க வச்சுட்டு இவ பாட்டுக்கு பொழுத ஓட்டிக்கிட்டு இருப்பா. இவ ஸ்கூல்ல தாங்க இப்படி, மத்த நேரம்லாம் போதையிலே இருப்பா. அது மட்டும் இல்லாம இவ லைஃப்ல இருக்க ஒரே லட்சியம் என்னன்னா பணக்கார பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி அவன் காசுல வாழணுன்றது தான். இதுக்காக இவ கடல் அளவுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கா. இப்படிப்பட்ட இவளுக்கு ஒரு பணக்கார பாய் ஃப்ரெண்டும் இருக்கான். அப்புறம் என்ன, தலைவி ரொம்ப ஜாலியா இருக்கா. தனக்கு பணக்கார பாய் ஃப்ரெண்ட் கிடைச்சதுனால தன்னோட டீச்சர் வேலையை கூட விட்டுறா. இதுக்கு அப்புறமா ஒரு நாள் இவ சந்தோஷமா வீட்டுக்கு வரும்போது இவளோட பணக்கார பாய் ஃப்ரெண்டும் அவங்களோட அம்மாவும் உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் தலைவி பணத்துக்காக தான் இவனை லவ் பண்றான்ற விஷயம் இவங்க ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிடும். அது எப்படின்னா அந்த ஆளோட கிரெடிட் கார்டை எடுத்து தண்ணி மாதிரி செலவு பண்ணிருப்பா. அது மட்டும் இல்லாம அவனோட ஆபீஸ்ல இருந்து கூட காசு எடுத்திருப்பா. இது பத்தாதுன்னு அவங்க அம்மா பெட்ரூம்ல இருந்து கூட காசு ஆட்டையை போட்டிருப்பா. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அந்த பாய் ஃப்ரெண்டும் அந்த அம்மாவும், அம்மா தாயே நீயும் வேண்டாம் உன் லவ்வும் வேண்டாம்னு சொல்லிட்டு அவளை அங்கேயே கட் பண்ணி விடுறாங்க. இதனால ஹீரோயின் மன உளைச்சலுக்கு ஆளாகிறா. இப்படி தன்னோட பணக்கார கனவு நாசமா போனது மட்டும் இல்லாம தலைவிக்கு வேலை வேற இல்ல. இவளும் காசுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கா. நிறைய இடத்துல வேலை கேட்டு பாக்குறா. ஆனா இவளுக்கு எந்த இடத்துலயுமே வேலை செட் ஆகல. இதனால தான் இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்த அந்த டீச்சர் வேலைக்கு திரும்பி போறா. அப்படியே அந்த ஸ்கூலுக்கு போனா இவளுக்கு பிடிக்காத ஏமின்ற இன்னொரு டீச்சர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்க பச்சை பச்சையா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா இவளோட கிளாஸ் ரூமுக்கு போனா அந்த பசங்களாம் இவ திரும்பி வந்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனா இவ வழக்கம் போல ரொம்ப ரூடா தான் நடந்துக்கிறா. அப்ப அந்த பசங்கள்ல இருந்த ஒரு பொண்ணு ஏதாச்சும் புது லெசன் நடத்துங்கன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க எலிசபெத் அதெல்லாம் முடியாது, பேசாம டிவி பாருங்கன்னா அந்த பசங்களை டிவி பார்க்க வைக்கிறா. அதுக்கப்புறமா அவ கொண்டு வந்த ஒரு துணியை மூடி கவுந்தடிச்சு தூங்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா அந்த ஸ்கூல்ல இவளுக்கு ஒரே ஒரு டீச்சர் தான் ஃப்ரெண்டா இருப்பாங்க. அவங்க கூட தனியா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா. நான் கூடிய சீக்கிரமே என்னோட மார்பகத்தை பெருசாக்குற ஒரு ஆபரேஷன் பண்ணிக்க போறேன் அப்படின்ற மாதிரிலாம் அந்த டீச்சர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. இவ மைண்ட் வாய்ஸ்ல அப்படியே அந்த ஆபரேஷன் பண்ணா பசங்களாம் இவ பின்னாடி சுத்துவாங்கன்றது தான் இவளோட எண்ணமா இருக்கு. அது மூலயமா ஒரு பணக்கார பையனை கரெக்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறா. இதுக்கப்புறமா இந்த ஸ்கூல்ல ரசல்ன்ற ஒரு டீச்சரை காமிக்கிறாங்க. இவனுக்கு எலிசபெத் மேல ஒரு கண்ணு. ஆனா நம்ம எலிசபெத்துக்கு தான் பணக்காரன் இல்லைன்னா ரொம்ப அலர்ஜி ஆச்சு. இந்த ரசல் கிட்ட பணம் இல்லாதனால அவனை நாலு நாளுக்கு கூட மதிக்க மாட்றா. இப்படி ஒரு சமயத்துல தான் அந்த ஸ்கூல்ல காட்டுன்ற ஒரு அழகான பையன் வேலைக்கு வந்து சேர்றான். அது மட்டும் இல்லாம அவன் பணக்காரன்னு எலிசபெத்துக்கு தெரிய வர கிடைச்சதுடா தங்க மூட்டை போடுற வாத்துன்னு சொல்லிட்டு அவனை கரெக்ட் பண்ண ட்ரை பண்றா. அப்படியே அவன்கிட்ட பேச்ச கொடுத்து அவன் சிங்கிள்ன்றதையும் தெரிஞ்சுக்கிறா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஸ்காட்டும் தனக்கு ஒரு பிரேக்கப் ஆனதாகவும் அதனால இவன் சங்கடத்துல இருக்கிறதையும் தெரிஞ்சுக்கிறா. அப்பதான் அந்த ஸ்காட்டு அவனோட எக்ஸோட போட்டோவை காமிக்கிறான். இவனோட எக்ஸ்ல வரும் பயங்கர அழகா இருக்கா. இதை பார்த்து எலிசபெத்தும் ஆஹா இவனுக்கு இந்த மாதிரி செம்மையா இருக்க பொண்ணுங்க தான் பிடிக்கும் போலேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறமா நம்ம அந்த சர்ஜரியை சீக்கிரமா பண்ணிக்கணும்னு யோசிக்கிறா. இதுக்காக ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அந்த பிரஸ்டுக்கு சர்ஜரி பண்ணிக்க எவ்வளவு ஆகும்னு விசாரிச்சுட்டு இருக்கா. அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கவங்களும் இதுக்கு $9,000 ஆகும்னு சொல்ல இவளுக்கு தூக்கி வாரி போடுது. ஏன்னா இவ அக்கௌண்ட்ல இருக்கிறதே வெறும் $45 தான். அதுக்கப்புறமா நைஸா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஓடி போயிடுறா. இதுக்கு அடுத்து இவ அந்த $9,000 சேர்க்கிற வரைக்கும் பொறுமையா இருக்கணும்னு யோசிக்கிறா. ஆனா இவளால சுத்தமா முடியல. தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கால் பண்ணி காசு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஆனா இவளை பத்தி தெரிஞ்ச யாருமே இவளுக்கு காசு கொடுக்க முன் வரல. இதுக்கப்புறமா வெக்கமே இல்லாம இவளோட எக்ஸுக்கே கால் பண்ணி, இங்க பாரு நீ தான் என்ன லவ் பண்றேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு ஓடி போயிட்டல, அதுக்காக ஃபைனா $9,000 குடுன்ற மாதிரி கேட்க அவனும் அடைச்சி போனை வைன்னு அசிங்கமா திட்டிட்டு போனை வச்சிடறான். இதுக்கப்புறமா இவளும் வழக்கம் போல தன்னோட வேலையை ஸ்கூல்ல பாத்துட்டு இருக்கும்போது இவளோட ஸ்டூடெண்ட் ஒருத்தி வந்து, இங்க பாருங்க நம்ம ஸ்கூல் சார்பா ஒரு கார் வாஷ் ஈவெண்ட் நடக்க போகுது, அதுல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. ஆனா எலிசபெத்தும் அவ சொல்றத காதுலே வாங்குற மாதிரி இல்ல. அப்ப அந்த பொண்ணு போன வாட்டி நடந்த ஈவெண்ட்ல கூட நாங்க $6,000 சம்பாதிச்சோன்ற மாதிரி சொல்ல அப்பதான் எலிசபெத்துக்கு காது பிரைட்டா கேக்குது. இதுக்கப்புறமா இந்த ஈவெண்ட்ல நான் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த ஸ்கூலோட பிரின்சிபல்கிட்ட போயிட்டு இந்த ஈவெண்ட்டை யாரு தலைமை தாங்கி நடத்துறான்றதை கேட்க அந்த ஆளும் எலிசபெத்துக்கு ஆகவே ஆகாத அந்த ஏமி தான் இதை தலைமை தாங்கி நடத்துறதா சொல்ல இவளுக்கு பக்கோன்னு ஆயிடுது. அதுக்கப்புறமா அந்த பிரின்சிபல் கிட்ட போயிட்டு இங்க பாருங்க இந்த ஈவெண்ட்டுக்கு என்ன சீஃபா போடுங்கன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. ஆனா அவரும் இதெல்லாம் ஆல்ரெடி முடிவு பண்ணியாச்சுமா, இனிமே எதுவும் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க எலிசபெத்தும் விடுற மாதிரியே இல்ல. அவரை கொஞ்சம் மயக்கிற மாதிரி பேச அவரும் சரின்னு ஒத்துக்கிறாரு. இதுக்கப்புறமா அந்த ஈவெண்ட்டும் நடக்க எலிசபெத்தும் அந்த ஈவெண்ட்டுக்கு இருக்கிறதுலே ரொம்ப குட்டியான ட்ரெஸ்ஸா போட்டுட்டு வந்து அங்க இருக்க காரெல்லாம் ஒரு மாதிரி வாஷ் பண்ணிட்டு இருக்கா. அதை பார்த்த உடனே அங்க இருக்க எல்லா பசங்களும் எலிசபெத்தை பாக்குறதுக்காகவே வராங்க. என் காரை வாஷ் பண்ணு, என் காரை வாஷ் பண்ணுன்னு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அவகிட்ட தன்னோட காரை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது பத்தாதுன்னு ஒரு போலீஸ்காரரு கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது எலிசபெத்தை பேன்னு பாத்துக்கிட்டே வந்து இன்னொரு கார் மேல மோதிடுறாரு. இதே சாக்கா வச்சுக்கிட்ட எலிசபெத்தும் அந்த போலீஸ்காரங்கிட்ட எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை கறந்துடுறா. இப்படியே நல்லபடியா அந்த ஈவெண்ட்டும் முடியுது. அதோட முடிவுல எலிசபெத்தும் $10,000 சம்பாதிக்கிறா. அதுல பாதி பணமான $5,000 மட்டும் அந்த ஸ்கூலுக்கு கொடுத்துட்டு மிச்சம் 5,000 இவளே ஆட்டையை போட்டுறா. இந்த விஷயத்தை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஏமியும் இவளை எப்படியாச்சும் போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பிரின்சிபல் பாத்ரூம்ல இருக்கும்போது போயிட்டு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த பிரின்சிபலும் என்னடா இவ கக்கா கூட போக விட மாட்டாளேன்னு சொல்லிட்டு அவஸ்தையில உட்காந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறமா இந்த ஏமி கிட்ட, இங்க பாருமா, நீ சொல்றது என்னதான் உண்மையா இருந்தாலும் அதுக்கு ஆதாரம் தேவை, அப்படி இல்லாட்டி நீ சொல்றதை என்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி அவளை அங்கிருந்து அமுச்சு வைக்கிறான். இதுக்கு அடுத்த ஒரு நாள் அந்த ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்கும் நடக்குது. ஸ்கூலுக்கு பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து எலிசபெத்தை பார்த்து அவங்க பசங்க எவ்வளவு ரூடா அவங்க கிட்ட நடந்துக்கிறாங்கன்ற விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நீங்க எதுக்கு என் பசங்களுக்கு ஒழுங்காவே சொல்லி தரது இல்ல, அவங்கள எதுக்கு டிவி பார்க்க வைக்கிறீங்கன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க எலிசபெத்தும் திமிரா, நான் எப்படி என்னோட வேலையை செய்யணும்ன்றதை நீங்க சொல்லாதீங்க, உங்க பசங்களை திருத்துற வேலையை நீங்க பாருங்கன்ற மாதிரி சொல்லி அவங்கள அங்க வந்து அமுச்சு வைக்கிறா. அப்படியே அந்த பேரண்ட்ஸ் அங்க வந்து போகும்போது அதுல ஒரு பேரண்ட் வந்து எலிசபெத் கிட்ட, இங்க பாருங்க என்னோட பையனை மட்டும் நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவளுக்கு கொஞ்சம் காசும் கொடுத்துட்டு போறாரு. அதை வாங்கின அவளுக்கும் மண்டைக்குள்ள ஒரு கிரிமினல் ஐடியா வருது. இதுக்கப்புறமா ஒவ்வொரு பேரண்ட்ஸ் கிட்டையும் தனித்தனியா போயிட்டு உங்க குழந்தைய நான் பாத்துக்கிறேன், அவங்கள நல்லா படிக்க வச்சு நல்லா மார்க் எடுக்க வைக்கிறேன்ற மாதிரிலாம் அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க கிட்ட காசை கறந்துடுறா. இதுக்கப்புறமா எலிசபெத்துக்கு அந்த ஆபரேஷன் பண்றதுக்கு வெறும் $2,000 மட்டும் தான் தேவைப்படுது. இவளும் அந்த காசை சேர்க்கறதுக்கு ரொம்ப கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்கா.
ஆனா வர வர இவளோட கேரக்டர் ரொம்ப ஒஸ்டா போயிட்டே இருக்கு. ஸ்கூல்ல இவ பசங்களை கண்டுக்காம எனக்கு என்னடான்ற மாதிரி இருந்துகிட்டு இருக்கா. இது மட்டும் இல்லாம அந்த ரசல் டீச்சரும் இவகிட்ட பேச வந்தா இவ அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆனா அவனை ஒரு ஃப்ரெண்ட் ஜோன்லயே வச்சிருக்கா. இதுக்கப்புறமா அந்த ஸ்காட்டும் அந்த ஏமியும் சீக்கிரட்டா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஏமியும் கொலை வெறி அவரா. இப்படி போயிட்டு இருக்க ஒரு நாள் எலிசபெத்தும் அந்த ஸ்கூல்ல இவளோட ஃப்ரெண்டான அந்த டீச்சரும் கார்ல போயிட்டு இருக்காங்க. அந்த ஃப்ரெண்டு டீச்சர் பேரு லின்னு. அவங்க எலிசபெத் கிட்ட நம்ம ஸ்கூல்ல வரப்போற எக்ஸாம்ல எந்த டீச்சர் தன்னோட பசங்களை நல்லா படிக்க வச்சு ஃபுல் மார்க் எடுக்க வைக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு பணமா $5000 தரப்படும்ன்ற மாதிரி சொல்ல, இதை கேட்டு எலிசபெத்தும் அப்படியே ஷாக் ஆயிடுறா. அதுக்கப்புறமா இவளும் அந்த போட்டியில கலந்துகிட்டு தன்னோட பசங்களை எப்படியாச்சும் படிக்க வைக்கணும்ன்ற முடிவுக்கு வரா. ஆனா இவளுக்கு தான் சுட்டு போட்டாலும் பாடம் எடுக்கவே வராது. இவளும் மறுநாள் ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்க கிட்ட ஸ்ட்ரிக்டா படிக்க சொல்றா. எல்லாருக்கும் ஹோம்ஒர்க்கா கொடுத்து தள்ளிட்டு இருக்கா. யாரையும் ஒருத்தர் கிட்ட ஒருத்தர் பேச விடாம கூட பாத்துக்கிறா. இதெல்லாம் பார்த்து அந்த பசங்களுக்கும் இது நம்ம டீச்சர் மாதிரி தெரியலேன்ற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவளும் அந்த பசங்களை ஃபுல் மார்க் எடுக்க வைக்க படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கா. என்னென்ன மாதிரியான மெத்தட்லாம் யூஸ் பண்ணி பாக்குறா. இதனால அந்த பசங்களும் இம்ப்ரூவ் ஆறாங்க. ஆனா அந்த பசங்களை ஃபுல் மார்க் எடுக்க வைக்கிற அளவுக்கு அவங்கள டெவலப் பண்ணல. இதனால எலிசபெத்தும் வேற வழியே இல்லாம அந்த ஸ்கூல்ல கார்லன்ற ஒரு டீச்சரை போய் மீட் பண்றா. இந்த ஆளு தான் எக்ஸாம் பேப்பர்லாம் ரெடி பண்றான். அவனை பாக்குறதுக்கு ரொம்பவே கவர்ச்சியான ட்ரெஸ்ஸா போட்டு போயிட்டு அவனை மயக்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா அவன்கிட்ட நைஸா பேச்ச கொடுத்து அவன் குடிக்கிற சரக்குல மயக்க மருந்து கலந்து அவன்கிட்ட கொடுக்க அது தெரியாம அவனும் அதை வாங்கி குடிச்சிடறான். கொஞ்ச நேரத்திலேயே அவனும் மயக்கம் போட்டு பொத்துன்னு கீழே விழுந்துடுறான். இதுக்கப்புறமா அவன் வச்சிருந்த அந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையுமே இவ ஆட்டையை போட்டு எடுத்துட்டு போயிட்டு அந்த பசங்க முன்னாடி விட்டு எறிகிறா. இதுக்கப்புறமா அந்த பசங்களும் ஃபுல் மார்க் எடுத்து பாஸ் ஆகுறாங்க. இதனால அந்த ஸ்கூல்ல அனௌன்ஸ் பண்ற அந்த $5000 எலிசபெத் கிட்டே கொடுக்குறாங்க. இதுக்கப்புறமா எலிசபெத்தும் அந்த ஆபரேஷன் பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போறா. அங்க போயிட்டு அந்த காசெல்லாம் கொடுத்துட்டு ஆபரேஷனை பத்தின டீடைல் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கா. அதை கேட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்தவங்களும் எலிசபெத்துக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் டேட் கொடுத்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. மறுநாள் காலையில இவ்வளவு ஸ்கூலுக்கு வந்து பார்த்தா அந்த ஸ்காட்டும் ஏமியும் கொஞ்சம் கொலாவிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா இவளுக்கும் கடுப்பாகுது. ஆகா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்தா நான் எப்ப அந்த ஸ்காட்டு பையனை உஷார் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறமா அந்த ஏமிக்கு ஒரு பாயசத்தை போடணும்னு யோசிக்கிறா. இப்படியே போயிட்டு இருக்க ஒரு நாள் அந்த ஸ்கூல்ல பசங்களை எல்லாம் டூரு கூட்டு போக பிளான் பண்றாங்க. அந்த பசங்களை கவனிக்கிறதுக்காக ஸ்காட்டையும் ஏமியும் அப்பாயிண்ட் பண்றாங்க. எலிசபெத்தும் இதை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏமியை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும்னு நினைக்கிறா. அதுக்காக ஒரு பிளானை போட்டு எப்பயுமே ஏமி ஆப்பிள கடிச்சுக்கிட்டே இருப்பா. அவ சாப்பிடுற ஆப்பிள திருட்டுத்தனமா போய் எடுத்து அதுல ஏதோ ஒரு கெமிக்கலை கலந்து வைக்கிறா. இதுக்கப்புறமா ஏமியும் வழக்கம் போல தன்னோட கிளாஸ்ல பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த கெமிக்கல் தடவுன ஆப்பிள தெரியாதனமா எடுத்து கடிச்சிடறா. அன்னைக்கு சாயங்காலமே அவன் மூஞ்சியெல்லாம் பொறி பொறியாயி ரொம்ப கொடூரமா ஆயிடுது. இதை பார்த்து அந்த பிரின்சிபலும் இவ்வளவு பசங்க கூட அனுப்புனா இவளோட நோய் அந்த பசங்களுக்கும் தொத்திக்கும்னு நினைக்கிறாரு. அதனால ஏமிக்கு பதிலா எலிசபெத்தை அனுப்பிச்சு வச்சுட்டாரு. இதுக்கப்புறமா எலிசபெத்தும் இந்த சான்ஸை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்காட் கிட்ட நெருக்கமா இருக்க பழகுறா. அது எந்த அளவுக்கு போகுதுன்னா அவன் கூட ஒன்னா பெட்ல இருக்க ரேஞ்சுக்கு போயிடுது. இன்னொரு பக்கம் ஏமியும் செம கடுப்புல இருக்கா. அந்த எலிசபெத்தை எப்படியாச்சும் பழி வாங்கி ஆகணும்னு நினைச்சிட்டு இவளும் அந்த எலிசபெத்தோட கேபினுக்கு போறா. அங்க போயிட்டு அவளோட டிராயர்லாம் திறந்து பார்க்க ட்ரை பண்றா. ஆனா அதெல்லாம் லாக் ஆயிருக்கு. இவளால திறக்க முடியலன்னு சொல்லிட்டு இவளும் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறமா அதை அப்படியே நைஸா இவளோட ரூமுக்கு இழுத்துட்டு வந்துட்டு ஒருத்தர் கூப்பிட்டு வந்து இது என்னோட டிராயர் தான், இது தெரியாதனமா லாக் ஆயிடுச்சு, ஓபன் பண்ணி கொடுங்கன்னு சொல்றா. அவரும் இவ பேச்ச நம்பிட்டு அதை ஓபன் பண்ணி கொடுத்துட்டு அங்கிருந்து போயிடுறாரு. இவளும் அந்த டிராயரை திறந்து பார்த்தா இவளுக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னா எலிசபெத் ஆட்டையை போட்ட எல்லா கொஸ்டின் பேப்பரும் அங்கதான் இருக்கு. மாட்டினி என் வெண்ண மவளேன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை நேரா பிரின்சிபல் கிட்ட போய் போட்டு கொடுக்குறா. அந்த பிரின்சிபலும் நீ சொல்றது உண்மையாவே இருக்கட்டும், நான் அவன் மேல ஆக்ஷன் எடுக்கணும்னா இந்த நியூஸ் பேப்பரை உருவாக்குனா அந்த கால் இதை ஒத்துக்கணும், அப்படின்னா தான் என்னால ஆக்ஷன் எடுக்க முடியும்ன்ற மாதிரி சொல்ல இவளும் வேற வழியே இல்லாம அந்த கால் கிட்ட போயிட்டு இங்க பாரு, நீ தான் இந்த தப்பா பண்ணனு ஒத்துக்கோ, இல்லாட்டி இந்த விஷயத்தை நான் பப்ளிக்ல லீக் பண்ணி நியூஸ்ல கூட சொல்லிடுவேன், அதுக்கப்புறமா ஒருத்தனும் உன்னை வேலைக்கு சேர்த்துக்க மாட்டான்ற மாதிரி சொல்ல அவனும் ஏமி சொல்றதுக்கெல்லாம் ஒத்துக்கிறான். இதுக்கு அடுத்த சீன்ல எலிசபெத்தை காமிக்கிறாங்க. அவ அந்த டூருக்கு போன எல்லா பசங்களையும் நல்லபடியா பாத்துக்கிறா. அது மட்டும் இல்லாம அங்க ஒரு பையனை எல்லாரும் போட்டு புள்ளி பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பையனையும் அந்த பசங்க கிட்ட இருந்து காப்பாத்தி அவனை தனியா கூப்பிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா தன்னோட பிராவை கழட்டி அந்த பையன் கிட்ட கொடுத்து இதை கொண்டு போய் வெளியே இருக்க பசங்க கிட்ட காமிச்சு கெத்து காமின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த பைபிளையும் இவ பேச்ச கேட்டுக்கிட்டு வெளியே இருக்க பசங்க கிட்ட போயிட்டு அதை காமிச்சு கெத்தா பேசிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த ரசலும் எலிசபெத் கிட்ட நீ நல்ல வேலை பண்ண, நீ நல்ல டீச்சர்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்து நமக்கு என்னடா நடக்குதுங்க, இதெல்லாம் ஒரு நல்ல காரியம்னு இந்த கருமத்தை பாராட்டிட்டு இருக்கானேன்னு தான் தோணுது. இதுக்கப்புறமா எலிசபெத்தும் நீயும் ரொம்ப நல்லவன் தான்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இப்படியே நல்லபடியா போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஏமி ஒரு கார்ல வரா. அவ அங்க வந்து எலிசபெத்தை பார்த்து மொவல நீ இதுக்கப்புறமா செத்தடின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. எலிசபெத்துக்கும் கொஞ்சம் பயமாகுது, நம்மளும் மாட்டிக்கிட்டோமோன்னு யோசிச்சுட்டு இருக்கா. ஆனா ஏதாச்சும் பண்ணியே ஆகணும்னு யோசிக்கிறா. இதுக்கப்புறமா வேகமா தன்னோட ஃப்ரெண்டு ஒருத்தனை போய் மீட் பண்றா. அவன்கிட்ட கொஞ்சம் காசை கொடுத்துட்டு இவ குடுக்கறத அந்த கால் கிட்ட கொடுக்க சொல்றா. அந்த ஃப்ரெண்டும் நேரா காலை போய் மீட் பண்ணிட்டு எலிசபெத் கொடுத்த பார்சலை அந்த கால் கிட்ட கொடுக்கறான். அந்த காலும் அதை ஓபன் பண்ணி பார்த்தா அவனுக்கு ஒரே அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா அந்த கவருக்குள்ள இவன் ட்ரெஸ்ஸே இல்லாம பிறந்த மணியே அந்த போட்டோ தான் இருக்கு. அன்னைக்கு இவனை மயக்கமாக்கிட்டு இவனோட ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டுட்டு அந்த எலிசபெத் தான் இந்த போட்டோ எல்லாம் எடுத்திருப்பா போல. இதெல்லாம் பார்த்து முடிச்ச அந்த கால் கிட்ட எலிசபெத்தோட ஃப்ரெண்டும் இங்க பாரு, அந்த மீட்டிங் நடக்க போற சமயத்துல நீ எலிசபெத்துக்கு ஆதரவா அந்த ஏமி சொன்னதெல்லாம் பொய்ன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு அவனும் அங்க இருந்து போறான். இதுக்கு அடுத்த சீன்ல பிரின்சிபல் முன்னாடி எலிசபெத்தும் ஏமியும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த காலும் அந்த இடத்துக்கு வந்து இங்க பாருங்க, அந்த ஏமி சொன்னதெல்லாம் பச்சை பொய், நான் இதுக்கு முன்னாடி எலிசபெத்தை முன்ன பின்ன பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லிடுறான். அப்பதான் அந்த எலிசபெத் ஒரு பெரிய குண்டா தூக்கி போடுறா. அது என்னன்னா இந்த ஏமி ட்ரக்ஸ் எல்லாம் யூஸ் பண்றா, அதை வெளி உலகத்துக்கு தெரியாம பாத்துக்கிறேன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. இவ ஏன் இதை இவ்வளவு கான்பிடென்ட்டா சொல்றான்னா அந்த ஏமி இவளோட டிராயரை தன்னோட ரூமுக்கு எடுத்துட்டு வந்தது இவளுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம தலைவி ஏற்கனவே தான் யூஸ் பண்ற ட்ரக்கை அந்த டிராயர்ல தான் ஒளிச்சு வச்சிருப்பா. அதை ஏமி திறந்து பார்த்திருக்க மாட்டான்றது இவளுக்கு தெரியும். அதனால கான்பிடென்ட்டா இவ ட்ரக்ஸ் யூஸ் பண்றான்ற விஷயத்தெல்லாம் சொல்லி அந்த டிராயர்ல இருக்குன்ற விஷயத்தையும் போட்டு கொடுத்துறா. இதுக்கப்புறமா போலீஸும் ஓப்பன் ஆயிலாம் எடுத்துட்டு வந்து அந்த டிராயரை ஓபன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள ட்ரக்ஸ் இருக்கும். இதுக்கப்புறமா அந்த போலீஸும் அந்த பாவப்பட்ட ஏமி அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுறாங்க. இதுக்கு அடுத்த ஒரு சீன்ல அந்த ஸ்காட் எலிசபெத் கிட்ட வந்து அவளை ஒரு டேட்டுக்கு கூப்பிடுறான். ஆனா இப்ப எலிசபெத்துக்கு அந்த ஸ்காட் மேல இன்ட்ரெஸ்ட் இல்ல போல.
இவளும் அந்த ஸ்காட் கிட்ட எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் ரொம்ப நல்லவன் சொல்லிட்டு நேரா அந்த ரசலை மீட் பண்ண போறா. இவ அந்த ரசலை தான் லவ் பண்றா போல. அவன்கிட்ட போயிட்டு அவன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டு அவனை கிஸ் பண்றா. இதுக்கப்புறமா ஏமிக்கு பணக்கார பசங்களை கரெக்ட் பண்ணணுன்ற ஆசையே போயிடுச்சு. இதுக்கு அடுத்து ஏமியும் நல்ல டீச்சரா திருந்தி தன்னோட பசங்களை நல்ல மார்க் எடுக்க வைக்கணும்ன்ற எண்ணத்துல இருக்கா. அவ்வளவுதான், இப்படியே இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுன்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம லைக் பண்ணாலோ இல்ல கமெண்ட் பாக்ஸை லெஃப்ட்ல ஸ்க்ரோல் பண்ணாலோ ஹைப்ன்ற ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நமக்கு ஒரு ஹைப் கொடுத்துருங்க. அது மூலயமா நம்ம சேனல் டெவலப் ஆகும். அவ்வளவுதான். உங்களை ஒரு நல்ல வீடியோல எடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் have fun guys.